என் பேர் வந்து வெங்கடேசன். நாங்கள் வந்து ஜடையனூர் கிராமத்தை சேர்ந்த மக்கள். எங்களுக்கு நீண்ட நாளாக தார் சாலை இல்லைன்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். அதன்படி தார் சாலை வந்து பெருமாப்பட்டு டு ஜடையனூர் பஸ் ஸ்டாப் வரைக்கும் 4 கிலோமீட்டருக்கு அமைச்சாங்க. அமைச்சு 2 மாதம் கூட முழுமையடையலை. ஒரு 2 மழை தான் பெஞ்சுது. அதுக்குள்ளே ரோடெல்லாம் ஃபுல்லாக சேதாகி நிறைய இடத்துல குண்டு குழியுமா ஆகிருக்கு. மேலும் ஒரு 2-3 கனரக வாகனம் வந்தாலுமே அந்த இடம் அந்த வண்டி வர இடமே ஃபுல்லாக பள்ளம் ஆயிடுது. இது குறித்து நாங்கள் நிறைய பேர்கிட்ட இதை மனு கொடுத்துருக்கோம். அந்த ரோடு போட்ட கான்ட்ராக்டர்கிட்டையும் நாங்கள் தொடர்பு கொண்டு பேசினோம். அவர் நேரில் வந்தும் பார்த்தாரு. நாங்கள் ரெடி பண்ணி தரோன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதை பற்றி நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அவங்களும் நாங்கள் வந்து நேரில் பார்த்து ஆய்வு பண்ணி ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. கூடிய சீக்கிரத்தில் இந்த ரோடு வந்து இதே போல் இன்னும் 2 மழை வந்ததுன்னா இந்த ரோடே இருக்காது. இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப தரமற்ற முறையில் அந்த ரோடு போடப்பட்டிருக்குது. இது குறித்து வந்து நாங்கள் நிறைய இடத்துல நிறைய பேரை பார்த்துருக்கோம். இது வரைக்கும் யாருமே எங்களுக்கு அது பண்ணித்தரோன்னு சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் அதுக்கு உண்டான நடவடிக்கை யாரும் எடுக்கலை. கூடிய சீக்கிரத்தில் இது நல்லபடியாக நடக்கும்னு எதிர்பார்க்குறோம். இல்லைன்னா நாங்கள் மேற்படி சாலை மறியலோ அந்த மாதிரி போராட்டத்தில் நாங்கள் இறங்கலான்ட்டு ஒரு முடிவில் இருக்கோம்.